முடங்கி கிடந்தால் சிலந்தியும் சிறைப்பிடித்துவிடும், எழுந்து நடந்தால் எரிமலையும் வழி கொடுக்கும் என்று சொல்லுவார்கள். அப்படி இந்த ஆண்டில் வருகின்ற அனைத்தையும் எதிர்கொண்டு சாதித்து சிறப்பாக இந்த ரோட்டரி ஆண்டை வழிநடத்தக்கூடிய மாவட்ட ஆளுநர் District 3231 DG Rotarian M Rajan Babu அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அவரை சிறப்பு செய்ய family participation members Rotarian MS Manma, Rotarian D Kamalakannan, Rotarian KR Sivasubramania Raju, Rotarian M Saravanan ஆகியோரை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
இந்த சிறப்பு மிகு பொன்விழா கொண்டாட்டத்தினுடைய தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய டிஜிஎன் ரவிக்குமார் அவர்களே, ஈவென்ட் செக்ரட்டரி மனோகர் பிரபு அவர்களே, லக்ஷ்மிபதி அவர்களே, இந்த சங்கத்தினுடைய பொன்விழா தலைவர் ரொட்டேரியன் ராஜா அவர்களே, செக்ரட்டரி நரேந்திரன் அவர்களே, பொருளாளர் சதீஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய முதன்மை விருந்தினர்கள் நேற்றைய தலைவர் RI director AS Venkatesh அவர்களே, வருங்கால RI director Rotarian ட்ரிபுலம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வரிசை கட்டி வந்திருக்கக்கூடிய கவுன்சில் ஆஃப் கவர்னர்ஸ், மாவட்ட பொறுப்பாளர்கள், இந்த சங்கத்தினுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்களே, பல்வேறு சங்கங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய எக்ஸல் தலைவர்கள் மற்றும் ரோட்டரி நண்பர்களே, இந்த சங்கத்தை சார்ந்த ரோட்டரி நண்பர்களே, ரோட்டரி துணைவியர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இந்த மாலை வேளையிலே வணங்கி மகிழ்கின்றேன். ஒரு காலத்தில் நாங்கள்லாம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா நியூஸ் பேப்பர்லாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்தா நியூஸ் பேப்பரில் வந்து விளம்பரங்கள் வரும், சினிமா விளம்பரம் வரும். 50வது நாள், 75வது நாள், 100வது நாள், வெள்ளி விழா நாள் அப்படி வரும். அப்போல்லாம் வந்து சினிமாலாம் வந்து அப்படி வந்து 50வது நாள், 75, 100 நாள் வெள்ளி விழா இப்படிலாம் போகும். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. இப்போல்லாம் வந்து சினிமா வந்து வெள்ளி விழாங்கிறதெல்லாம் அதுக்கான 175 நாளுக்கெல்லாம் இடமே கிடையாது. எல்லாம் வந்து ஒரே வாரத்தில் வந்து விஷயம் முடிஞ்சு, எவ்வளோ பெரிய வெற்றி படமாக இருந்தாலும் அந்த ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட காலகட்டம். அதாவது எல்லா கலெக்ஷனையும் வந்து ஒரே வாரத்தில் எடுத்துறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதுபோல் ஒரு சங்கம் வருஷத்துக்கு நிறைய புதுசாக சங்கங்கள் வருது. 10 சங்கம் வருதுன்னா 10 சங்கம் காணாமல் போகுது. ஒரு 5 வருடத்தை தாண்டி ஒரு சங்கம் நிற்கிறது, நிலைச்சு நிற்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப அபூர்வம். ஆனால் ஒரு சங்கம் 50 வருடங்கள் நின்று நிலைத்து இருக்கிறது என்றால் அது வந்து ஒரு சாதாரண விஷயமா அப்படிங்கிறத யோசனை பண்ணி பாருங்க. 50 வருடங்கள், 600 பௌர்ணமிகள் இந்த சங்கம் நின்று நிலைத்திருக்கிறது. எத்தனை தலைமுறையை பார்த்திருக்கு? 3 தலைமுறையை பார்த்திருக்கு இந்த சங்கம். 50 தலைவர்களை உருவாக்கி இருக்கிறது. எத்தனை பேருடைய வாழ்க்கையில விளக்கேற்றி வச்சிருக்கிறாங்க, எத்தனை பேருடைய முகத்துல வந்து ஒரு புன்னகையை கொண்டு வந்திருப்பாங்க, எத்தனை பேரை உருவாக்கி இருப்பார்கள், எத்தனை பேருக்கு கை கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத யோசனை பண்ணா இந்த சங்கத்தினுடைய பெருமை என்ன அப்படிங்கிறது தெரியும். இந்த பெருமைக்கெல்லாம் இப்படி நின்று நிலைக்கிறதுக்கு பின்னாடி எத்தனை போராட்டங்கள் இருந்திருக்கணும், எத்தனை சவால்கள் இருந்திருக்கணும், எந்த அளவு இந்த போராட்டங்களையும் சவால்களையும் சந்திக்கணும்னா எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு இருந்திருக்கணும், எந்த அளவுக்கு அவர்களுக்குள்ள நட்பு இருந்திருக்கணும், எந்த அளவுக்கு பிணைப்பு இருந்திருக்கணும், எந்த அளவுக்கு இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர்களினுடைய உறவு இருந்திருக்கணும் அப்படிங்கிறத யோசனை பண்ணி பாருங்க. ஸோ இப்படிப்பட்ட பெருமைகளுக்கெல்லாம் காரணம் இந்த அரக்காணம் ரோட்டரி சங்கம். மாவட்டத்தினுடைய ஒரு பெருமை என்று சொல்லலாம். இந்த மாவட்டத்தினுடைய அந்த சங்கங்களினுடைய பட்டியல் போட்டோன்னா அந்த டாப்ல வரக்கூடிய அந்த ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா ஏ என்று வரும். ஸோ அந்த A1 சங்கம் என்று சொன்னால் இந்த அரக்கோணம் ரோட்டரி சங்கம். இங்கே இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் எவ்வளவு மணியான தலைவர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு இன்னொன்று அரக்கோணம் ரோட்டரி சங்கம் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு நட்போடு இருப்பவர்கள், எந்த அளவுக்கு அன்போடு இருப்பவர்கள். இது வந்து ஒரு இங்கே வந்தால் வந்து ஒரு ஃபேமிலி உணர்வு தான் இருக்குமே தவிர ஏதோ ஒரு ரோட்டரி சங்கத்துக்கு வந்தோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்காது. இப்படிப்பட்ட பல பெருமைகளை கொண்ட ஒரு சங்கம். முத்தாய்ப்பாக இந்த சங்கத்திலிருந்து ஒரு மாவட்ட ஆளுநரை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது இந்த சங்கத்தினுடைய இந்த 50ஆம் ஆண்டு பொன்விழால வந்து ஒரு மணிமகுடம் போல இந்த சங்கத்தினுடைய சாதனை. இனி வரக்கூடிய காலங்களில் இதுவரைக்கும் வந்து குடத்திலிட்ட விலங்கு போல விளக்கு போல இருந்த இந்த சங்கம் அண்ணாமலையார் மலை உச்சியில் இருக்கிற குன்றிலிட்ட விளக்காக இந்த சங்கம் வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து வழிகாட்ட போகிறது. அதற்கு வந்து நம்முடைய சூரியன் போல இருக்கக்கூடிய ரவிக்குமார் ஒரு உதய சூரியனாக வந்து மலை மேல வந்து உதயமாக போறாரு. அதுதான் இந்த சங்கத்தினுடைய சிறப்பு, அதுதான் இந்த சங்கத்தினுடைய சாதனை. இப்படி பல சாதனைகளுக்கு இவர்களுடைய அந்த சேவை திட்டங்கள், இது வரைக்கும் அவங்க செய்திருக்கிற அந்த சேவை திட்டங்களை எல்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு அதாவது நம்முடைய பிடிஜி ஸ்ரீதர் பலராமன் அவர்கள் கூட சொன்னார், இந்த சங்கத்தினுடைய நெட்வொர்த் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது, இவர்களுடைய அந்த சங்கத்தினுடைய வளமை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத யோசனை பண்ணி பார்த்தா பிரமிப்பாக இருக்கிறது. இவர்கள் செய்த செயல்பாடுகள், இவர்களுடைய செயல் திட்டங்கள், இவர்களுடைய சாதனைகளுடைய ஒர்த்து பார்த்தோன்னா அதை விட அதிகம். அதாவது ஒரு நாணயத்தினுடைய மதிப்பு, ஒரு ரூபாயினுடைய மதிப்பு, ஒரு கரன்சியினுடைய மதிப்பு, அதனுடைய மதிப்பு இருக்கும். ஆனால் அந்த கரன்சி ஒரு ஃப்ரெஷ் கரன்சியாகவே இருந்ததுன்னா அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு கரன்சி நோட்டினுடைய மதிப்பு அதை எத்தனை கைகளில் சென்று வருகிறது அப்படிங்கிறதுல தான் ஒரு கரன்சி நோட்டினுடைய மதிப்பு. அதுபோல ஒரு மனிதனுடைய மதிப்பு அவன் எவ்வளவு பணம் சம்பாதிச்சிருக்கிறான் அப்படிங்கிறது கிடையாது, அவன் எத்தனை இதயங்களை தொட்டிருக்கிறான் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதுபோல ஒரு சங்கத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சங்கம் எத்தனை திட்டங்கள் செய்திருக்கிறது அப்படிங்கிறத விட, எத்தனை ஆண்டுகளை கடந்திருக்கிறது அப்படிங்கிறத விட, எத்தனை பேருடைய வாழ்க்கையில விளக்கேற்றி வச்சிருக்கு, எத்தனை பேருக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கிறது, எத்தனை பேருக்கு முன்னேற்றத்தை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறதுல தான் இருக்கு. ஸோ இந்த சங்கம் இந்த பகுதியில் அரக்கோணம் நகரத்தில் பல்லாயிரக்கணக்கானோருடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது, பல்லாயிரக்கணக்கானோருக்கு விழிகளை கொடுத்திருக்கிறது, பல்லாயிரக்கணக்கானோருக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது, பல்லாயிரக்கணக்கானோருக்கு வாழ்க்கையை, முன்னேற்றத்தை, வளத்தை கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சங்கத்தில் இன்னைக்கு வந்து நாம் எல்லாம் அவர்களுடைய இந்த பொன்விழா ஆண்டை கொண்டாடுவதற்காக வந்திருக்கிறோம். இந்த பொன்விழா தலைவர் ராஜா, அவர் உண்மையிலேயே ராஜாதி ராஜா. இந்த எக்ஸல் வருடத்துல ஒரு ராஜாதி ராஜாவாக இன்னைக்கு வந்து ராஜா அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. உண்மையிலே அவரை பார்த்தா இந்த அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பார்க்கும்பொழுது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பொறாமையாக இருக்குது. மாவட்ட ஆளுநர்கள் எல்லாமே வந்து பொறாமையாக பார்க்கலாம். நாங்கள் அணியிற பட்டையில் கூட அவ்வளோ மெடல் கிடையாது. அந்த தலைவர் அணியிற அந்த அந்த மெடல், அந்த பிரசிடென்ஷியல் காலரில் இருக்கக்கூடிய அந்த பட்டைகளை பாருங்க, அவ்வளவும் இந்த சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர்களுடைய உழைப்பு, இந்த முன்னாள் தலைவர்களுடைய தியாகம், இந்த முன்னாள் தலைவர்கள் சிந்திய வியர்வை, அதுதான் இன்னைக்கு ராஜா அவர்களினுடைய அந்த கழுத்தை அங்கு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு பெரிய கைத்தட்டல் மூலம் இந்த சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர்கள் அனைவருக்கும் ஓங்கி உயர்ந்த ஒரு கைத்தட்டல் கொடுத்து பாராட்டும்படி கேட்டுக்கொள்கின்றேன். ராஜா அவர்கள் இந்த வருஷம் ராஜா போல எங்களுக்கு வந்து தலைவர்கள் இருந்தால் போதும், எந்த கவர்னருக்குமே வந்து கஷ்டங்கிறது இருக்காது. அப்படி இந்த வருடம் எதை கேட்டாலும் நோனே சொல்ல மாட்டார். ஏன்னா ராஜா இல்லையா, கொடுத்து தான் பழக்கம், ஆமான்னு சொல்லி தான் பழக்கம், இல்லைன்னு சொல்லி பழக்கமே கிடையாது. ஸோ ஒரு ராஜா, ஒரு மகாராஜாவாக, ஒரு ராஜாதி ராஜாவாக, ஒரு மாவட்ட ஆளுநர் என்ன கேட்பாரோ அதை வந்து கேட்கறதுக்கு முன்னாலேயே செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக, ஒரு சிறந்த தலைவராக, அதை விட ஒரு ராஜா என்று சொன்னால் வந்து ராஜாலாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். ஆனால் இந்த ராஜா பார்த்தீங்கன்னா ஒரு அன்பான ராஜா, ஒரு பண்பான ராஜா, ஒரு பாசமான ராஜா. அவருக்கு துணையாக ஜோதிலட்சுமி அவர்கள், ஃபர்ஸ்ட் லேடி ஜோதிலட்சுமி, அவங்களுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. மாவட்டத்தில் இன்னைக்கு வந்து எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு தம்பதி என்று சொன்னால், ஒரு ஆதர்ஷ தம்பதி என்றால் ராஜா ஜோதிலட்சுமி அவர்கள். இந்த 50வது ஆண்டு பொன்விழா ஆண்டில் நீங்க தலைவராக வந்தது இந்த சங்கத்தின் பாக்கியமா அல்லது இந்த சங்கத்தில் 50வது வருஷம் நீங்க தலைவரானது உங்க பாக்கியமாங்கிறது தெரியல. ஆனால் it is ஒரு ஒரு அது இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. ராஜா ஜோதிலட்சுமி அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் மூலம் பாராட்டுக்களை கொடுக்கும்போது கேட்டுக்கொள்கின்றேன். ஸோ இந்த சங்கம் இந்த 50வது ஆண்டை தொடர்ந்து 75வது ஆண்டு, 100வது ஆண்டு என்று தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சேவையாற்றி லட்சக்கணக்கானவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்து ஒரு சாதனை சங்கமாக தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு முன்னாள் தலைவர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியினையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொட்டேரியன் டி கமலக்கண்ணன் அவர்கள், ரொட்டேரியன் KR Sivasubramania Raju அவர்கள், ரொட்டேரியன் எம் சரவணன் அவர்கள், டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி பஷீர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கு ரொட்டேரியன் பஷீர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். Please sir. Thank you sir.